ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் யாகோபு அருளிய துல்லிய ஆசினூல் 9/4/2024 செவ்வாய்க்கிழமை. ஞான பண்டிதன் சூட்சம வடிவான ஞானியே ஆறுமுக அரங்கனே, தான தருமம் பலம் தனை கொண்ட தவசியே ஞான தேசிகனே, தேசிகனே உன் பெருமை கூறி தெரிவிப்பேன் துல்லிய ஆசிதனை. ஆசிதனை சோபகிருது சேல் திங்கள் அச்சமர இருபயண திகதி குசன் வாரம். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 27ஆம் நாள் 9/4/2024 செவ்வாய்க்கிழமை. வாரமதில் யாகோபு சித்தர் யானும் வையகம் நலம் பெற உரைப்பேன். சோரமின்றி ஞானவான்கள் படை ஜெகமெல்லாம் உருவாக வேண்டி வேண்டிய அரங்கன் நடத்தும் வேள்வியாம் அன்னதான சேவை தொண்டு வழி மக்கள் எல்லாம் வர தேசிகனை குருவாய் ஏற்று வர வருகவே மக்களிடை தரும பலம் வளர்ச்சி பொருந்திய வண்ணம் வருமுலகில் பெருகி நின்று வையகம் பாதுகாப்புதனை பெறும் காப்பு தரும் தரும வேலியிட்ட கருணை மிக்க சன்மார்க்க நெறி ஒப்புக்கொள்ள உலக மக்களுக்கு ஓங்கார ஞான பலம் தரும் தருகவே அன்னதான சேவையில் தக்க பொருளுதவி செய்து முருகா என ஜபதபங்கள் கூறி முழுமை தரும் தீட்சை ஏற்க ஏற்கவே அரங்கன் கரம்பட இனிதே மகா சக்தியாக வந்து அற்புதம் பல கண்டிடும் வண்ணம் அனைத்தும் சித்திகளாக மாறி மாறியே கலியிடர்களை வென்று மண்ணுலகில் ஞானவான்கள் நிரம்ப ஆறுதலாக ஞான தலைமை அமையும்படி மாற்றம் நிகழும். நிகழவே நில உலகம் எங்கும் நீதி நெறி காக்கும்படியே யுக மாற்றமாக ஞான யுக மாற்றம் உயர்வாக கண்டு சிறந்து சிறந்த ஞான ஆட்சியாக சித்திமிகு ஞானிகள் ஆட்சியாக பரந்த பேருலகமெல்லாம் கண்டு பாடிடுவேன். உலக மாற்றம் நிகழும் துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.